நேற்றைய தினம் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh உலகிற்கு சொன்ன ஒரு செய்திதான். இந்தியாவின் புதிய கண்டுபிடிப்பை பார்த்து பாகிஸ்தான் மட்டுமல்ல, உலக நாடுகளை அதிரச் செய்திருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை யாராவது நெருங்க நினைத்தால் கடல் அரக்கன் தானாக வெளிவந்து அவர்களை தகர்த்து விடுவான் என்பதுதான் பெரும் ஆச்சரியம். இந்திய கடற்படையின் பாதுகாப்பு ஆற்றலை பல மடங்காக உயர்த்தும் வகையில் இந்தியாவின் டிஆர்டிஓ மற்றும் கடற்படை இணைந்து உருவாக்கியுள்ள மல்டி இன்ஃபுளுயன்ஸ் கிரவுண்ட் மைன் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. இது எதிரி கப்பல்களை சுட்டெரிக்கும் வகையில் மூன்று விதமான சென்சார்கள் மூலம் வேலை செய்யும் நவீன பயங்கர ஆயுதம். இது எப்படி வேலை செய்கிறது என்றால், எதிரியின் கப்பல் கடலில் சென்று கொண்டிருக்கும் போது அது விட்ட மின்காந்த அலைகள், அழுத்த மாற்றங்கள் மற்றும் ஒலி அதிர்வுகள் இவை அனைத்தையும் மிகம் சென்சார்கள் உணர்கின்றன. ஒருமுறை இந்த மூன்றிலும் ஒன்று அல்லது ஒன்றிற்கும் மேற்பட்ட தாக்கங்கள் உறுதியானதும் அந்த மைன் தானாகவே செயல்பட்டு வெடிக்கிறது. இதனால் எதிரியின் யுத்த கப்பல், சப்மரைன் போன்றவை சென்று கொண்டிருந்த பாதையிலேயே உடைந்து நாசமாகும். எதிரியை நேரில் எதிர்கொள்ளாமலேயே வீழ்த்தும் திறமை. இந்த மைன்கள் நடந்து செல்லும் ராணுவம் போல அல்ல. இது கடலுக்கடியில் மறைந்து கிடக்கும். எதிரி வந்து தானாகவே சிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவே இதன் மிகப்பெரிய வலிமை. இந்திய பாதுகாப்புக்கு இது ஏன் முக்கியம் என்று பார்த்தால், india ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் கடற்கரை எல்லையை கொண்ட நாடு. கடற்படையின் முக்கிய பணி அந்த எல்லையை பாதுகாப்பதுதான். எம்ஐஜிஎம் போல மைன்கள் இருந்தால் எதிரி கப்பல் நம் கடலுக்குள் நுழையவே முடியாது. மைன்கள் வெடித்தால் அந்த பாதையை மற்ற கப்பல்கள் தவிர்க்கும். பாதுகாப்பு வட்டம் தானாகவே உருவாகிறது. இந்த சாதனையை பற்றி கருத்து தெரிவித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh, இந்த மைன் இந்திய கடற்படையின் அண்டர்சி வார்ஃபேர் திறன்களை பெரிதும் உயர்த்தும் என்றும், இது நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி தன்னிறைவை நிரூபிப்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் தெரிவித்தார். தினமும் நம்மை கடலோரத்தில் பாதுகாத்து வருகிற இந்திய கடற்படைக்கு இதுபோன்ற நவீன ஆயுதங்கள் கிடைப்பது எதிரிகளை பயமுறுத்துவது மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பு துறையில் முன்னேறி இருக்கிறோம் என்பதை வெளிக்கொணருகிறது. இந்த மைன் இருக்கும் வரை எதிரிக்கு நம்மை அணுகவே முடியாது. பாகிஸ்தான் உடனான போர் மேகம் இறுதிக்கட்டத்தை எட்டி வரும் நிலையில் india உலகிற்கு சொன்ன விஷயம் எல்லை தாண்ட நினைக்கும் பாகிஸ்தான் மனதை நொறுங்கச் செய்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.